வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். For x greater than zero, let f of x equal to integral one to x log t divided by one plus t dt. அதாவது இங்கே ஒரு f of x நமக்கு டெஃபினட் இன்டெக்ரல் வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. கேள்வி என்னன்னா, then f of x plus f of one by x is equal to f of எக்ஸையும் f of one by எக்ஸையும் கூட்டினால் என்ன மதிப்புக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு பார்த்த உடனே நமக்கு f of x கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதிலிருந்து நம்ம f of one by x உருவாக்கணும், ரெண்டையும் கூட்டணும். ஸோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கொஷின் தான். நம்ம முதல்ல f of எக்ஸிலிருந்து f of one by எக்ஸை எழுதுவோம். இப்போ நமக்கு கொடுத்துருக்க f of x வந்து f of x equal to integral one to x log t divided by one plus t dt. அப்போது f of one by x எப்படி இருக்கும்? இன்டெக்ரல் இங்கே பாருங்க, f of எக்ஸ்னா இங்கே x எங்கே அக்கர் ஆகுது? அப்பர் லிமிட்ல. அந்த இடம் எக்ஸாக இருக்குது. அப்போ f of one by எக்ஸ்னா இந்த இடம் ஒன் பை எக்ஸாக இருக்கும். மீதி இடம் எந்த சேஞ்சும் இருக்காது. ஸோ லோயர் லிமிட் ஒன்று, integrand log t divided by one plus t dt. இப்போ கேள்விப்படி நம்ம இந்த ரெண்டையும் கூட்டணும். நேரடியாக கூட்ட முடியுங்களா? கூட்ட முடியுமா? இந்த ரெண்டையும் நேரடியாக கூட்ட முடியாது. ஏன்? ஏன்னா லிமிட் இங்கே வந்து ஒன்று எக்ஸ் இருக்குது, இங்கே ஒன்று ஒன் பை எக்ஸ் இருக்குது. Definite integral property, basic property படி integral a to b f of x dx plus integral a to b g of x dx, இந்த மாதிரி ரெண்டு இன்டெக்ரல் தனித்தனியாக இருக்கிறத நம்ம கூட்டி ஒரே இன்டெக்ரலில் integral a to b f of x plus g of x டிஎக்ஸ்ன்னு எழுதலாம். எப்போன்னா இந்த ரெண்டு இன்டெக்ரல்லையும் லிமிட்ஸ் வந்து ஒரே மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எழுதலாம். ஸோ நம்ம இங்கே நேரடியாக கூட்ட முடியாது, லிமிட்ஸ் வந்து ஒரே மாதிரி கொண்டு வரணும். அதுக்காக நம்ம இங்கே எஃப் ஆஃப் ஒன் பை எக்ஸில் இங்கே ஒன் பை எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த லிமிட், இதை எக்ஸாக நம்ம மாற்றணும். சரி, எப்போ நம்ம லிமிட் மாற்றுவோம்? பொதுவாக ஒரு சப்ஸ்டியூஷன் அப்போ சப்ஸ்டியூஷனுக்கு தகுந்தபடி லிமிட் மாற்றுவோம் இல்லையா, அதைத்தான் நம்ம இங்கே ட்ரை பண்ண போகிறோம்.
F of one by xங்கிறது integral one to one by x log t divided by one plus t dt. சரி, இப்போ நம்ம ஒரு சப்ஸ்டியூஷன் போகலாம். என்னன்னா இங்கே tக்கு பதிலாக ஒன் by z substitute பண்ணுவோம். சரி, இதனால் லிமிட் மாறுமானா மாறிடும். எப்படின்னா இப்போ நமக்கு இங்கே டீயில் லிமிட் என்ன இருக்குன்னா லோயர் லிமிட் ஒன்னாகவும் upper limit one by x ஆகவும் இருக்குது. நம்ம இசட்டுங்கிற ஒரு வேரியபிள் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் ஜெட்டில். ஸோ இங்கே டி ஒன்னாக இருக்கிறப்ப one by z equal to ஒன்று, ஸோ ஜெட்டு வந்து ஒன்னாக இருக்கும். சரி, டி ஒன் பை எக்ஸாக இருக்கிறப்ப one by x equal to one by z, so upper limit எக்ஸாக மாறும். கரஸ்பாண்டிங்காக இங்கே இன்டெகிரண்டும் மாறும் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், வேரியபிள் மாறுமே, இங்கே டீயிலிருந்து இசட்டாக மாறுமே, அது இங்கே ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் டெஃபினட் இன்டெகிரல் வந்து is independent of change of variable, அதனால் அது ப்ராப்ளம் இல்லை. இப்போது லிமிட்டை மாற்றிட்டோம், இன்டெகிரண்ட் எப்படி மாறும்னு பார்ப்போம். இப்போது t equal to one by z dt வந்து ஒன் பை இசட்டை வகைப்படுத்தினால் ஒன் பை இசட்டுங்கிறது இசட் பவர் மைனஸ் ஒன்று, இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் minus z power minus two, அது என்னன்னா minus one by z square into dz. இப்போ சப்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் f of one by x equal to integral limit வந்து நமக்கு தேவையான ஒன் டு எக்ஸ் கிடச்சிருச்சு. இங்கே லாக் டி அப்படின்னா log one by z divided by இங்கே one plus t, one plus one by z, இங்கே டிடி இருக்கு, டிடிக்கு பதிலாக minus one by z square into dz. சரி, இதை நம்ம ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணலாம். இன்டெகிரல் ஒன் டு எக்ஸ், இங்கே log one by z divided by இங்கே one plus one by z, இதை சிம்பிளிஃபை பண்ணி z plus one by இசட்னு எழுதலாம். Z plus one by z, அதை நம்ம இங்கே நியூமரேட்டரில் எழுதிக்கலாம். எப்படின்னா அடுக்கு விதிப்படி ஏ பை பி பை சிங்கிறத ஏசி பை பின்னு எழுதலாம். ஸோ இங்கே z plus one by இசட்ங்கிறத இந்த ஜெட்டை நம்ம இங்கே எழுதிட்டோம்.
into minus one by z square dz. இப்போ இந்த இசட்டும் இந்த இசட் ஸ்கொயரில் ஒரு இசட்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு என்ன இருக்குன்னா integral one to x log log of one by z, இங்கே வெளியே ஒரு minus one by z dz, இங்கே டினாமினேட்டரில் இசட் ப்ளஸ் ஒன்று இருக்கும். So f of one by எக்ஸுங்கிறது integral one to x log of one by z divided by z plus one into minus one by z dz. சரி, இதை வந்து நம்ம இன்னும் ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணலாம். என்ன பண்ணலான்னு பாருங்கள். இப்போ இந்த log one by z டேமை வந்து நம்ம லாகரிதமிக் ப்ராப்பர்ட்டி படி இன்னும் சிம்பிளிஃபை பண்ண முடியும். Log one by z எப்படி எழுதலாம்? Log m by என்ன பார்த்தோம்னா log one minus log இசட்னு எழுதலாம். Log ஒன்னோட வேல்யூ வந்து எந்த ஒரு பேஸ்லையுமே ஜீரோ. நமக்கு இங்கே பேஸ் கொடுக்கப்படல அப்படின்னா பேஸ் வந்து இ பேஸ்ன்னு தான் அர்த்தம். ஸோ எந்த பேஸாக இருந்தாலும் log ஒன்னோட வேல்யூ ஜீரோ தான். தேர்ஃபோர் இங்கே மைனஸ் log z. அப்போ log one by இசட்டோட value minus log z. அப்போ இங்கே integral one to x minus log z divided by z plus one, இங்கே minus one by z dz. Okay, இப்போ minus into minus plus. So f of one by xங்கிறது integral one to x, இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், மேலே log z divided by இதை z into z plus one dz எழுதலாம். சரி, இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் டெஃபினட் இன்டெக்ரலில் integral a to b f of x dxனாலும் equal to integral a to b, இங்கே எக்ஸுங்கிற வேரியபிளுக்கு பதிலாக எந்த வேரியபிள் வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ எஃப் ஆஃப் you டியூனாலும் ஒன்று தான் டெஃபினட் இன்டெக்ரலை பொறுத்தளவில். ஸோ இங்கேயும் நம்ம இசட் வேரியபிளை நமக்கு தேவையான டி வேரியபிள்னால ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை integral one to x z வேரியபிளை எல்லாம் டி வேரியபிள்னால நம்ம ரீப்ளேஸ் பண்ணிப்போம். Log t divided by t into t plus one dt. இப்போ இந்த ரெண்டையும் நம்ம கூட்டலாம்.
So f of one by x t வேரியபிளில் integral one to x log t divided by t into one plus t dt. So இப்போ நம்ம இந்த ரெண்டையும் கூட்டணும். லிமிட்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ கூட்டிக்கலாம். F of x plus f of one by x equal to integral limit வந்து ஒன் to x. இங்கே இதையும் இதையும் கூட்டணும். ஸோ நம்ம டினாமினேட்டர் வேறு வேறையாக இருக்குது. ஸோ எல்சிஎம் எடுத்துக்கலாம். T into one plus t. So இங்கே ஒன் ப்ளஸ் டி இருக்குது. ஸோ இங்கே டி எக்ஸ்ட்ரா இருக்கனால டி இன்ட்டு லாக் டி, அடுத்து ப்ளஸ் இங்கே log t divided by t into one plus t. இங்கே t into one plus t இருக்கிறதுனால லாக் டி டிடி. ஸோ இந்த ஸ்டெப்பை பார்த்த உடனே நமக்கு இங்கே லாக் டி ரெண்டு டேர்மில் இருக்குது. ஸோ லாக் டியால் ரெண்டு டேமையும் டிவைட் பண்ணி லாக் டியை வெளியே எடுத்துடலாம். ஸோ இங்கே லாக் டியை காமனாக எடுத்துட்டா இங்கே t log t. So log டியால் divide பண்ணால் டி ப்ளஸ் இங்கே ஒன்று divided by t into one plus t dt. இது கேன்சல் பண்ணிக்கலாங்களா? ஸோ நமக்கு மிச்சம் இருக்கிறது ரெண்டை கூட்டுறப்ப integral one to x log t by t dt. இப்போ இதை இன்டெகிரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஏன்னா நமக்கு பார்த்த உடனே ஒரு ஐடியா தோணுது. லாக் டீயை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் லாக் டீயை டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம்னா ஒன் பை டி டிடி இல்லையா? ஸோ நம்ம ஒரு சப்ஸ்டியூஷன் போயிடலாம். இங்கே லாக் டீக்கு பதிலாக யூன்னு ஒரு சப்ஸ்டியூஷன் போகலாம். அப்போ டியூ என்னவாக இருக்கும்? One by t dt. So இந்த சப்ஸ்டியூஷனால் லாக் டிக்கு பதிலாக யூ, இங்கே மிச்சம் இருக்கிறது ஒன் பை டி டிடி, அதுக்கு பதிலாக டியூ போட்டுக்கிட்டோம். சப்ஸ்டியூஷனில் இன்டெகிரண்டை மாற்றிட்டோம். நம்ம இப்போது கட்டாயம் லிமிட்டை மறக்காமல் மாற்றணும். இங்கே லோயர் லிமிட் ஒன்று. அப்போ இங்கே என்ன லோயர் லிமிட் போடணும்னா இங்கே டி வேரியபிளில் ஒன்று. ஸோ டீக்கு பதிலாக ஒன்று இங்கே இருந்ததுன்னா லாக் ஒன்று ஜீரோ. ஸோ ஜீரோ. சரி, டி வேரியபிள் இங்கே எக்ஸ் இருக்குது அப்பர் லிமிட். அப்போ இங்கே டீக்கு பதிலாக எக்ஸ் போட்டிங்கன்னா யூ வந்து லாக் எக்ஸ்.
இப்போது இதை இன்டகிரேட் பண்ணுறது ஈஸி. யூடியூ அதை இன்டகிரேட் பண்ணால் u square by two. So limit substitute பண்ணலாம். ஜீரோ டு log x. முதல்ல அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம். கான்ஸ்டன்ட் ஒன் பை டூவை தனியாக எழுதிப்போம். அப்பர் லிமிட்டை சப்ஸ்டியூட் பண்ணால் log x whole square minus zero. Therefore இங்கே உள்ள மல்டிப்ளை பண்ணால் log x whole square by two. இப்போது சாய்ஸஸை பார்க்கலாம். இங்கே log x whole square into one by two, option C வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த கணக்கை பொறுத்தளவில் நமக்கு ரெண்டு இன்டெக்ரலை கூட்டுறதுக்கு லிமிட்டை வந்து மாற்ற வேண்டியதாக இருந்தது. இதில் நம்ம கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான டெக்னிக் என்னென்னா, இங்கே ஒன் ஆஃப் the limits வந்து தலைகீழி ஒன்னோட ரெசிப்ரோக்கலாக இருக்கிறப்ப நம்ம எந்த மாதிரி ஒரு சப்ஸ்டியூஷன் போய் அதை வந்து தேவையான அள தேவையான லிமிட் நம்ம கொண்டு வரலாங்கிற டெக்னிக்கை வந்து கற்றுக்கிட்டோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெக்னிக். அடுத்த வீடியோவில் இதே போன்ற ஒரு கணக்கோடு நம்ம சந்திப்போம். வணக்கம்.